திருவருட்பிரகாச வள்ளலார் தமிழ் தொண்டு பற்றி கடலூர் மாவட்டம் பிறந்த ஒரு மாபெரும் மகான். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்று சொல்லப்பட்ட ஒரு தத்துவத்தை ஒரு சமய மாற்றத்தில், அதாவது அண்டத்திலேயே ஒளி, ஒளி ஒரு ஒளி இருக்க மாதிரி அண்டமே ஒளியால் அல்ல. இங்க அவர் ஜோதி பற்றி அழகாக அவர்கள் ஏற்கனவே சைவத்தில் படித்து கற்றறிந்த மகான். அவர் தெய்வமணி மாலை வந்து ஒரு மாமாயே பாடியிருக்கார். அப்படிப்பட்ட அந்த வள்ளலாரை பற்றி, அவர் தமிழ் தொண்டை பற்றி அம்மா அவர்கள் ஜெயமேரி அவர்கள்
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். தமிழ் முழக்க பேரவையின் 182வது நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வள்ளலாரின் 203வது பிறந்த நாள் நிகழ்வினை சிறப்பிக்கும் பொருட்டு வள்ளலாரும் தமிழ் தொண்டும் என்ற தலைப்பில் பேசுவதற்காக எனக்கு வாய்ப்பளித்த இந்த தமிழ் முழக்க பேரவையினுடைய தலைவர் மற்றும் செயலர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலியினுடைய ஆண் KVS இப்பொழுது பாடி அமர்ந்திருக்கிறார். அவருக்கு பின்னால் நான் பேசும் பொழுது சற்று கவனமாகத்தான் பேச வேண்டியிருக்கும் என்று நினைத்தேன். மிகவும் விவரம் தெரிந்த சான்றோர்கள் நிறைந்த இந்த அவையில் பேசுவதே ஒரு சிறப்பு தான். அது வள்ளலார் பற்றி நான் பேசணும்னு இவங்க கேட்டுக்கிட்ட போது பொதுவா வள்ளலார் பற்றி என்னெல்லாம் தெரியும்னு எனக்கும் தெரியும். ஆனா வள்ளலாரும் தமிழ் தொண்டுனா ஏதோ ஒண்ணு ரெண்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இந்த தலைப்புல தந்தது மூலமா எனக்கும் வள்ளலாரை பற்றி அவருடைய தமிழ் தொண்டை பற்றி கூடுதலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தந்ததற்காகவே தலைவருக்கும் செயலருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் 5ஆம் தேதி வள்ளலார் பிறந்த தினத்தை சன்மார்க்க அன்பர்கள் வந்து உலகம் முழுவதுமாக இதை வந்து ஒரு சமய புரட்சியாளர் அப்படிங்கிறதுனாலேயே இதை வந்து ஒரு உலக ஒருமைப்பாட்டின் தினமா கொண்டாடுறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு 2022ல இருந்து இதை தனி பெரும் கருணை நாளாக வருஷந்தோறும் கொண்டாடுறதுக்காக அறிவிப்பு செய்திருக்காங்க. நம்ம கொண்டாடிட்டு வரோம். பாரதிதாசன் வந்து வள்ளலாரை பற்றி சொன்ன ஒரு வரிகளோடு அவருடைய தமிழ் தொண்டை ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். துருக்க கிறிஸ்தவர் சூழ் இந்துக்கள், துருக்க கிறிஸ்தவர் சூழ் இந்துக்கள் என்பது என்று இருப்பவர் தமிழரே என்று உணராத சச்சரவுப்பட்ட தண்டமிழ் நாடு மெச்சவும் காட்டுமோன் வேண்டும் என்றெண்ணி ராமலிங்கனை ஈன்ற தமிழ்நாடு. இது வந்து உண்மையாவே ரொம்ப பெருமை. ஏன்னா இங்க கிறிஸ்தவ, முஸ்லீம், அது மட்டும் இல்லாம இந்துக்களோட சேர்ந்துதான் இருக்காங்க. இதெல்லாம் இல்லாம பாகுபாடு பார்த்து நான் நீ பெரியவன்னு சொல்லி இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல பெருமை உறத்தக்க வகையில ஒருத்தர் பிறந்திருக்காரு, அவர்தான் ராமலிங்கம்னு பாரதிதாசன் ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறாரு. ஒரு சீர்மிகு தமிழுக்கு சிறப்பு செய்த இந்த வள்ளலாருடைய சிறப்புகளை, தமிழ் தொண்ட ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்கள் முன்னாடி நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். வள்ளலார் அளித்த அருட்பெருஞ்சோதி அகவல் இது வந்து கிட்டத்தட்ட 1596 அடிகள் கொண்டது. தமிழ் இலக்கிய வரலாற்றுல இது வந்து ஒரு மிக பெரிய அகவலாக இன்று வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நெஞ்சறி உறுத்தல் இப்படிங்கிற தலைப்புல அவர் வந்து ஒரு கலிவெண்பா பாடியிருப்பாரு. இதுவும் இன்றைய மட்டும் இல்ல, முன்னாடி இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது மிகப்பெரிய கலிவெண்பாவாக இதுதான் இருக்குது. 192 சீர் கொண்ட விருத்தம், 104 கன்னிகளை உடைய கீர்த்தனை, இது எல்லாத்தையும் இவர் பாடி மேல மேல தமிழுக்கு சிறப்பு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம சங்க காலத்துல ஒரு வழக்கா இருந்தது தரவு கொச்சக கலிப்பா. அது நாளாக நாளாக அது கொஞ்சம் வழக்கு மருவி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இடைக்காலத்துல வழக்கு பெற்ற விருத்த வகைகள், பிற்காலத்துல வந்து ரொம்ப சிறப்பாக வழக்காக உருவான சிந்து கீர்த்தனை வகைகள், இது எல்லாவற்றையும், அதாவது பழமையோடு சேர்ந்து புதுமைகளையும் சேர்த்து பாடி இது ரெண்டுத்துக்கும் இடையே ஒரு பாலமாக இருந்தவர் வள்ளலார் அவர்கள். இசை தமிழை வளர்த்தவர். இது வந்து ஒரு முக்கியமான விஷயங்க நாம பகிர்ந்துக்க வேண்டியது. பரிபாடல், 4000 பனுவல், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், இந்த மாதிரி நிறைய இசைத்தமிழ் நூல்கள் இருந்தது. இசை பாடல்கள் தமிழ்ல இருந்தது. ஆனா நம்ம தமிழர் வந்து இந்த இசை பாடல்களை பாடுறதுக்கு அவமானமா நினைச்சு இசை அரங்குகள்ல அவங்க எப்போதுமே தெலுங்கு மற்றும் வடமொழி பாடல்களை தான் பாடிட்டு இருந்தாங்க. அதை மாற்றுவதற்காகவே வள்ளலார் அவர்கள் இந்த 16, 17, 18ஆம் நூற்றாண்டு முழுக்கவே இதே வேலையை தான் வச்சுட்டு இருந்திருக்காங்க. தமிழ் பாடலை பாடினாலே அவமானம் நினைச்சிட்டு இருந்த காலகட்டத்துல தமிழ் பாடல்களை பாடி தமிழ் இசை வளர்த்ததுல முக்கிய பங்கு வள்ளலாருக்கு உண்டு. இவரோட பன்முகைத்தன்மையை நம்மெல்லாம் சொல்லி கேட்டோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். உரையாசிரியர், பதிப்பாசிரியர், இதழாசிரியர், சொற்பொழிவாளர், சித்த மருத்துவர், சீர்திருத்த செம்மல், அருட்கவி, அருள் ஞானி, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் அதுல இருக்குது. அவர் வந்து ஒரு கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் கூட. ஆக புராதன காலத்துல இருந்து தமிழோட நிலை, வளர்ச்சி எல்லாவற்றையும் அவர் ஆராய்ந்து பார்த்து அவர் நம்ம இந்த தமிழுக்கு தொண்டாற்றியதை நம்ம மறக்கவே முடியாது. தமிழ் தான் தொன்மையான மொழி, ரொம்ப சிறந்த மொழி, இனிமையான மொழி. அதுல இருந்துதான் மற்ற மொழிகள் கிடைத்து வளர்ந்ததுன்னு உறுதியா நம்பினவர்.
ஒரு தடவை சங்கராச்சாரியார் இவரை நம்ம வள்ளலாரை பார்க்க போறாரு. போகும்போது அவர் சொல்றாரு, உலகத்திலேயே அதாவது ஒரு சிறந்த மொழி என்னன்னு பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் தான் அப்படிங்கிறத வலியுறுத்துற விதமா அவர் வந்து சொல்றாரு. சமஸ்கிருதம் தான் ஒரு மாத்ரு பாஷா அப்படின்னு சொல்றாரு. உடனடியாக வள்ளலார் அதுக்கு ஒரு ரிப்ளை ஒண்ணு கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, சமஸ்கிருதம் மாத்ரு பாஷானா தமிழ் மொழி என்னன்னா பித்ரு பாஷா. அதாவது தமிழ் மொழியிலிருந்து மற்ற மொழிகள் நீங்க தோன்றுன்னு சொல்றீங்க. அதுக்கு அவர் அது எதிர்ப்பா ஒண்ணுமே சொல்லாம அவர் சொல்றாரு, நாங்க தான் தந்தை மொழி, தந்தை இல்லாம தாயிலிருந்து எதுவும் பிறக்க முடியாது அப்படிங்கிறத உணர்த்தினவர் நம்ம வள்ளலார். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு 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 பண்பு அவர்கிட்ட இருக்கு. பற்றற்றவர் பற்றற்றவர் நம்ம எல்லாருமே வள்ளலாரை பத்தி நாம சொல்லுவோம். என்ன பற்றுன்னு பாத்தீங்கன்னா அகப்பற்று புறப்பற்று இதெல்லாம் இல்லை. இந்த ரெண்டு பற்றும் இல்லாததுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு இருந்த தமிழ் பற்று தான். இந்த தமிழ் பற்றின் காரணமாக தான் இந்த ரெண்டு பற்றுமே அவருக்கு இல்லாம இருக்கு. ஒருவேளை நம்மகிட்ட யாராவது வந்து கேட்டாங்கன்னா எதற்கெல்லாம் நன்றி சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா நிறைய சொல்லுவோம். நமக்கு வந்து கடவுள் உயிர் கொடுத்திருக்காரு, உடல் கொடுத்திருக்கிறாரு, நிறைய நன்மை செஞ்சிருக்காங்கன்னு இப்படி ஏகப்பட்ட நன்றி நம்ம சொல்லுவோம். ஆனா வள்ளலார் எதுக்கெல்லாம் நன்றி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். தமிழ்நாட்டுல பிறந்ததுக்கும் தமிழ் மொழி பற்றி இருந்ததுக்காகவே அவர் வந்து நன்றி சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய அவருக்கு அந்த தமிழ் பற்றி இருந்ததுன்னு அதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தமிழ் மொழி நடத்து அவர் மனம் இப்படி பற்றி இருந்ததுனாலதான் ஆரிய முதலான மொழிகளில் ஆசை இல்லாம போனதுக்குமே அவர் கடவுளுக்கு என்ன சொல்றாரு, நன்றியும் சொல்றாரு, பாராட்டும் சொல்றாரு. அது வந்து ஒரு சின்ன ஒரு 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 20-30 வரிகளோட சொல்றாரு. தமிழில் இடம்பம் இல்லை, ஆரியம் அதாவது ஆரிய முதலிய மொழிகள் இடம்பத்தை உண்டு பண்ணுவன. அப்புறம் ஆரவாரத்தை ஆரிய முதலிய மொழிகள் உண்டு பண்ணுது, பிரயாசத்தை உண்டு பண்ணுது, பெருமறைப்பை உண்டு பண்ணுது, பொழுதுபோக்கை உண்டு பண்ணுது இப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் தமிழில் இல்லை இல்லை இல்லை. நேரம் கருதி நான் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க வேண்டி இருக்கிறதுனால இதை நான் சுருக்கி சொல்றேன். இது எல்லாமே இல்லை. தமிழ் வந்து ஒரு சிறப்பான மொழி. தமிழ் வந்து துதிப்பதற்கு மிகவும் இனிமையான மொழி. அப்புறம் சாகா கல்வியை லேசில் நமக்கு அறிவிக்கக்கூடிய மொழி, திருவருள் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மொழி. இப்படி நிறைய சிறப்புகளை அவர் சொல்றாரு. அப்புறம் இன்னொரு ஒரு சிறப்பு வந்து தமிழை சொல்றாரு. தென் மொழிகள், இந்த தென் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மொழிகள்ல வந்து பிறக்க செய்ததற்காக அவர் சிறப்பா அவர் நினைக்கல. தென்மொழிகள் ஒன்றுல பற்று கொடுத்ததற்காக அவர் வந்து அது சிறப்பா நினைக்கிறாரு.
தென்மொழின்னு ஒன்றை பற்றுனா தமிழ் மொழி பற்றதான் அவர் ரொம்ப சிறப்பா சொல்றாரு. சரி, இது மட்டும் இல்ல, உரைநடையிலும் ரொம்ப சிறப்பாக அவர் வந்து உரைநடைக்கு நிறைய பங்களிச்சிருக்காருங்கிறத சில விஷயங்கள் மூலமா சொல்ல விரும்புறேன். அதாவது சங்க காலத்துல இலக்கியங்களாகட்டும், இலக்கணமாகட்டும், நிகண்டுவாகட்டும் எல்லாமே செய்யுள் நடையில தான் இருக்கும். ஆங்கிலம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அது இந்த உரைநடை அப்படின்னு ஒன்னே உள்ள வந்தது. அப்போ இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, தமிழ் மொழி வளரணும்னா உரைநடை வளர்ந்தாதான் முடியும்னு அது அவர் தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் மொழி வளர்ச்சிக்காக உரைநடை வளர்க்கணும்னு மிகுந்த முனைப்புடன் செயல்பட்ட ஒரு பெரியவர் அவர். அது மட்டும் இல்லாம அவர் வந்து முதல்ல வந்து ஒரு 2 உரைநடை நூல்களை எழுதியிருக்கிறாரு. மனுமுறை கண்ட வாசகம், இன்னொன்னு வந்து ஜீவ காருண்ய ஒழுக்கம். இந்த மனுமுறை கண்ட வாசகம் வந்து அவர் உயிரோடு இருக்கும் போதே பதிப்பிக்கப்பட்டுச்சு. ஜீவ காருண்ய ஒழுக்கம் வந்து அவர் சித்தி அடைந்ததற்கு பின்னர் பதிப்பிக்கப்பட்ட ஒரு உரைநடை நூல். அது மட்டும் இல்லாம ஒளிவில் ஒடுக்க பதிப்பில் அவர் எழுதின பாயிர விருத்தி, அப்புறம் தொண்டை மண்டல சாதக பதிப்பில் எழுதிய நூற் பெயர் இலக்கணம், உலகலாம் என்னும் மெய்மொழி பொருள் விளக்கம், அது மட்டும் இல்லாம இன்னும் சில எல்லாமே சேர்ந்து வள்ளலார் இந்த உரைநடை உலகத்திற்கு செய்த தொண்டுகளை நமக்கு எல்லாமே தெளிவுற வெளிப்படுத்துகிறது. அடுத்து முக்கியமா சொல்ல வேண்டியது குறள் தொண்டு. வள்ளலார் அவருடைய எழுத்துல நிறைய குறள்களை பயன்படுத்தினார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரால் நிறைய இடங்கள்ல ஒண்ணு குறளா முழுசா பயன்படுத்தியிருப்பாரு, இல்லைன்னா அது ஒரு தொடரை பயன்படுத்தியிருப்பாரு, இல்லைன்னா அந்த குறளினுடைய கருத்துக்களை நிறைய இடத்துல பயன்படுத்தியிருப்பாரு. நெஞ்சு அறிவுறுத்தல் அப்படிங்கிற அந்த பாடல்ல அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, நெஞ்சுக்கு அறிவுறுத்தலாக நிறைய குறட்பாக்களை அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். இப்ப சங்க காலத்துல இருந்து நீங்க பாரதி காலம் வரைக்கும் பாத்தீங்கன்னா திருக்குறளை அவர்களுடைய படைப்புகள்ல பயன்படுத்தாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாருமே பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா திருக்குறள் வந்து பயன்படுத்தப்படாமல் ஒரு மூலைக்கு போயிடுச்சு, தூசியை படிஞ்சு ஒரு உலகத்துக்கு போயிடுச்சு. இதை தூசி தட்டி உலகத்திற்கு அவர் வந்து என்ன செய்யறாரு, மிளிரக்கூடிய வகையில கொண்டு வந்த பெரும் பங்கு வள்ளலாரை தான் சாரும். அதாவது திருக்குறள் அப்படின்னு நம்ம இப்ப சொல்றத தீக்குறளை சென்று ஓதமின், அதாவது தீக்குறளை சென்று ஓதமின்னு அப்படி ஒரு இழிவுபடுத்தி திருக்குறளை வச்சிருந்த காலத்துல திருக்குறளை இந்த பொதுமக்களும் பாமர மக்களும் தெரிஞ்சுக்கணும், அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே திருக்குறள் வகுப்புகளை எடுத்தவர் நம்ம வள்ளலார் அவர்கள். இன்னைக்கு நம்ம எல்லாமே திருக்குறளை மக்களிடத்துல கொண்டு செய்யக்கூடிய பணியை அரசும் நிறைய தமிழ் சங்கங்களும் செஞ்சுட்டு இருக்கு. அன்னைக்கே செய்தவர் வள்ளலார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்து இந்த அவரோட வள்ளலார் வாழ்ந்த காலத்துல ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரிய புலவர்கள் பெரிய அறிஞர்கள் மட்டும்தான் திருக்குறள் ஆகட்டும், இல்லைன்னா புராண கதைகளாகட்டும், இதிகாசங்களாகட்டும், இது எல்லாவற்றையும் எப்படி தெரியுமா, பெரிய பெரிய அறிஞர்கள் புலவர்கள் மட்டும்தான் எடுத்து சொல்லுவாங்க. இதை கேட்பதற்கு தரம் வாய்ந்த, அதுதான் ஒரு இது, கேட்பதற்கு தரம் வாய்ந்தவர்களை வச்சுதான் நடத்துவாங்க. அப்ப என்னன்னா படிச்சவன் படிக்காதவன் பாமர யாரும் எல்லாம் இதை கேட்பதற்கு அவங்களுக்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில எல்லாரும் கேட்கிறபடி திருக்குறளை வகுப்புகள் எடுக்கிறது மூலமாகவும் தன்னோட மாணவர்களுடைய உதவியாக தான் இதெல்லாம் அவர் செஞ்சிருக்காரு. கொண்டு சேர்த்த பெருமை நம்ம வள்ளலாரையே சாரும். பெரும்புலவர் முதுமுனைவர் இளங்குமரனார் அவரை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு நான் குறிப்பிட விரும்புறேன். வள்ளுவர் வகுத்த அறம், வள்ளுவர் வகுத்த அறம் இலக்கணம் என்றால் அந்த இலக்கணத்திற்கு அமைந்த இலக்கியம் வள்ளலார்னு சொன்னார். வள்ளுவர் அமைத்த அறம் இலக்கணம் என்றால் அந்த இலக்கணத்திற்கு அமைந்த இலக்கியம் வள்ளலாரின் வாழ்க்கைன்னு சொன்னார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், இது வந்து இந்த திருக்குறளுக்கு ஏற்றபடி வாழ்ந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்த ஒரே பிறப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாடல்களிலும் கடிதங்களிலும் நாலடியாருடைய செய்யுள்களையும் அவர் நிறைய இடத்துல பயன்படுத்தியிருக்கிறார். தேவாரத்தை அவர் எப்படி சொல்றாருன்னா, நல் இசை நல்கிய மூவர்தம் பாடல், மூவர்தம் பதிவு செய்ய தீந்தமிழ் துயரல் அப்படின்னு அதை பாராட்டி சொல்றாரு. சன்மார்க்கத்தை போதிக்கும் போது சன்மார்க்கத்தோட உண்மை எல்லாருக்கும் தெரியணும்னா திருமந்திரத்தை கண்டிப்பாக கவனிச்சாதான் முடியும்னு உலகத்திற்கு சொன்னவர் இந்த வள்ளலார். அதே நேரத்துல அவர் அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கல. இந்த அறியாம மண்டி கிடந்த இந்த தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் மத்தியில இந்த தமிழ் மக்களை விழிப்புணர்வு ஏற்பட வைப்பதற்காகவும் தமிழ் மக்களை உணர்வடைய செய்ய வைப்பதற்காகவும் அவர் எடுத்துக்கிட்ட ஒரே கருவி என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மொழி மட்டும்தான். அந்த தமிழ் மொழியின் மூலமாக தான் அவர் நிறைய பாடல்கள் மூலமாக தான் ஒவ்வொரு தமிழனையும் உணர்வடைய செய்தார். அவர் பாடிய தமிழ் பாடல் எல்லாம் எளிய வகையில் இனிமையா இருந்ததுனால சீக்கிரமாகவே பாமர மக்களை சென்று அடைந்தது. சமுதாய புரட்சி மூர்த்திகள்ல அவருக்கு எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு பங்கு இருந்துச்சோ அதே மாதிரி மொழி வழி தேசியத்தை முன்னிலைப்படுத்தி முக்கியப்படுத்தியவரும் வள்ளலார் தான். அதாவது அவருக்கு மொழி உணர்வு அதிகம் இருந்ததுனால மொழி கோட்பாடை தமிழ் தேசிய, அவரோட மொழி கோட்பாடே தமிழ் தேசியத்தை சார்ந்ததா இருந்தது. ஆனா அதுல ஒரு கவனமாகவும் இருந்தார் அவர். இந்த மொழி கோட்பாடு, இந்த மொழி தமிழ் தேசியம் வந்து அடுத்து சைவ தேசியமாக மாறி அது வேற வழியில போக போக விடாம தடுத்தவரும் வள்ளலார். அவரோட தமிழ் தேசியம் வந்து சைவ சமயத்தை சார்ந்து அப்படி போக விடாமலும் அவர் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டாரு. தமிழ் மொழி அதனுடைய பெருமையை பாமரர்களுக்கு உணர வைத்தது மட்டுமல்லாமல் மொழி பற்றையும் பெருமித உணர்வையும் நம்ம தமிழ் மக்களுக்கு உண்டாக்குனதுல முக்கிய பங்கு வள்ளலாருத்தான் சாரும். அவர் அதுக்காக ரொம்ப உழைத்தார். தமிழ் மொழி குறித்து இயல்பாகவே இருந்த அந்த தன்மான உணர்வு காரணமாக தான் அவர் வந்து எல்லா இடத்துலையுமே எந்த இடத்துலயும் அவர் பயப்படவே இல்லை. எங்கெங்கெல்லாம் பேச வேண்டி இருக்குமோ அவரோட தன்னோட குரலை உயர்த்தி தைரியமாக பேசுவதற்கு காரணமாக இருந்தது அவருடைய அந்த தமிழ் மொழி, தன்னுடைய மொழின்ற அந்த தன்மான உணர்வு தான். ஒரு சின்ன என்னுடைய ஒரு இது கவிதையா அப்படின்னு நீங்க தான் சொல்லணும். வாசித்து முடிச்ச உடனே நீங்க சொல்லுங்க. தமிழ் தேசியத்தை மொழி கோட்பாடாக்கி, தீந்தமிழ் மொழியை தன்மானத்தின் தடமாக்கி, தமிழர் அனைவரையும் பெருமையுடன் தலை நிமிரச் செய்த தனி பெரும் கருணையாம் தகைசால் வள்ளலாரின் தமிழ் தொண்டினை இத்தமிழ் முழக்க பேரவையில் தடையில்லாமல் பகிர்ந்து கொள்ள தயவுடன் வாய்ப்பளித்த தலை சிறந்த உள்ளங்களுக்கு இத்தமிழ் மகள் நன்றிகளை தன்மையாய் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எல்லாவற்றுக்கும் மூத்த மொழியாக அப்படிப்பட்ட நிலையில் அருமையாக சொன்னார்கள். அவரை நன்றி கூறிக்கொண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழ்நாட்டோடு இணைப்பதற்கு ஒரு புரட்சிகரமாக மக்களை எழுச்சியூட்டிய டிவிஆரை பற்றி நம்முடைய தேசிய நல்லாசிரியர் தமிழ் உலகத்தாரின் தலைவர் ஐயா செல்லப்பா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.